Hello, I Muthuraman. இந்த வேர்ல்டுலங்க ஒரு ஆப்பு, அந்த ஆப்பு வந்து சீனாக்காரங்க எப்படி தயாரிச்சிருக்காங்க. அந்த ஆப்பை பார்த்து ஆச்சரியப்பட வைத்து உள்ள சீனா ஆப்பு அமெரிக்கா ஜவான்களை வந்து வீழ்த்தெறிய செய்வது எதுக்குன்னு சொல்லிட்டுங்க நிறையா விஷயங்கள் இந்த ஆப்பை வந்து பார்க்க போகிறோம்.
ஜாம்பவான்களை
இந்த ஆப்போட பேர் வந்து என்னென்னா Deepseek, சரிங்களா? இந்த ஆப்பு இந்த ஆப்பு தாங்க சோசியல் மீடியாவில் வந்து ஒரு வைரலாக வந்து போயிட்டுருக்குது. அதே பேர் எப்போ யூஸ் பண்ணிருக்காங்க. இதனால அமெரிக்காவில் உள்ள ஜவான்கள், சரிங்களா, அவங்கள வந்து வீழ்த்தடிக்குமா அடையாதா, இந்த ஆப்பை பற்றி நிறைய விஷயம் இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
ஜாம்பவான்களை
மொத்தம் நம்ம ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம், சரிங்களா? மறந்துடாமல் இந்த Deepseek அந்த ஆப்பை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஆளாக இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி கமால பின் பண்ணிட்டு போங்க. இந்த ஆப்புனாலங்க உலகமே எதுக்கு பயந்து போய் தெரியுது? முக்கியமாக அமெரிக்காக்காரங்க, அதில் ஜவான்களை வந்து எப்படின்னா வீழ்த்தெறிவு செய்வது வந்து எதுக்குன்னு சொல்லிட்டுங்க உங்களுக்கு தெரிஞ்சால் கமால பின் பண்ணிட்டு போங்க.
ஜாம்பவான்களை
இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ண ஆளாக இருந்தால் லைக் தட்டி விட்ருங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு பெல் பண்ண டிங்கு நமக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உலகே ஆச்சரியப்பட வைத்துள்ள சீனா ஆப்பு அமெரிக்கா ஜவான்களை வந்து வீழ்த்தெறிவு செய்வது எதுக்காண்டி?
ஜாம்பவான்களை.
சீனாவில் வந்து தயாரிக்கப்பட்டு உள்ள செயற்கை நுண்ணறிவு மாடலான Deepseek ஜனவரி மாதம் அமெரிக்காவில் வெளியானதிலிருந்து தொடர்ந்து தான் ஆப்பிள் ஸ்டோரில் மிக ஒரு அதிகமாக பதவியேற்றம் செய்யப்பட்டுள்ள ஒரு ஆப்பை வந்து மாறி வந்து உள்ளது. அது மட்டும் அமெரிக்காவை வந்து தளமாக கொண்ட பிற ஒரு ஏஐ நிறுவனம் கூட வந்து ஒப்பிடும்போது Deepseek app குறைந்த செலவில் வந்து உருவாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்க உள்ளது. மிகவும் வந்து அற்புதமான மற்றும் ஈர்க்கக்கூடிய முன்னேற்றங்களில் ஒன்றுதான் என்று Deepseek Ai குறித்து தான் சிலிக்கான் பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள முதலீட்டவர் மார்க் ஆண்டர்சன் அவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர், பாராட்டி வந்து உள்ளனர். ரொம்ப Deepseek நிறுவனத்தின் சமூகத்தில் ஏஐ மாதிரிகளும் சரி, அமெரிக்காவில் உள்ள ChatGPT போன்ற பிற ஒரு தொழில்துறை முன்னோடி மாதிரிகளுக்கு இணையாக வந்து உள்ளது. அது மட்டும் கிடையாது, அவை தயாரிப்பதற்கும் சரி மிகவும் வந்து மலிவானதாக உள்ளதாக வந்து அந்த நிறுவனம் கூறி வந்து உள்ளது. இந்த ஆப்பு தாங்க உருவாக்கி ஆராய்ச்சியாளர்கள் இதை உருவாக்க ஆறு மில்லியன் டாலர்கள் மட்டுமே செலவழித்து உள்ளது என்று சொல்றாங்க. அமெரிக்காவில் உள்ள பிற ஏஐ நிறுவனங்களுடன் செலவழித்த பில்லியன்களை விட இந்த தொகை வந்து மிகவும் வந்து குறைவு என்பது குறிப்பிடத்தக்க உள்ளது. Deepseek என்பது தென்கிழக்கு சீனாவில் உள்ள ஆங்ஸ்ரூ நகரில் நிறுவப்பட்டுள்ள சீனா செயற்கை நுண்ணறிவு நிறுவனம் வந்து ஆகும். இந்த நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு ஃபேமஸான அதன் ஏஐ பயன்பாடு தான் ஜனவரி பத்தாம் தேதி வரை அமெரிக்காவில் வெளியிடப்படவில்லை என்று சென்சார் டவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளது. லியாங் வெங் பெங் என்பவர் டீப்சிக்கை வந்து தொடங்கி வந்து உள்ளனர். தகவல் மற்றும் மின்னணு பொறியாளர் பட்டம் பெற்றுள்ள நாற்பது வயதான லிங்காங் என்பவர் தற்போது சீனாவுக்கு வந்து ஏற்றுமதி செய்ய தடை வந்து விதிக்கப்பட்டுள்ளது. Nvidia ஏ ஹண்ட்ரட் சிப்புகளை வந்து வாங்கி சேர்ப்பதாக கூறப்படுகிறது. லிங்காங் வென் பெங்கிடம் வந்து இருந்து சுமார் ஐம்பதாயிரம் Nvidia ஏ ஹண்ட்ரட் சிப்புகள் மற்றும் Deepseek-ஐ வந்து தொடங்க அவருக்கு உதவியாக வந்து நிபுணர்கள் வந்து கருதுகின்றார்கள். இறக்குமதி செய்யக்கூடிய மலிவான குறைந்த ஒரு மதிப்புடைய சிப்புகளும் சரி இந்த உயர்நிலை சிப்புகளை இணைப்பது மூலம் Deepseek-களை வந்து தொடங்க அவர்களுக்கு வழிவமைப்பதாக என்றும் நிபுணர்கள் வந்து நம்புகிறார்கள். தொழில் வல்லுநருக்கும் சரி சீனா பிரதமர் அவர் பேர் யாருன்னா லீ கியாங்கிங் என்பவர் இடையிலான ஒரு சமூகத்தில் சந்திப்பும் சரி லிங்காங் வந்து காணப்பட்டுள்ளனர். Deepseek நிறுவனத்தின் இலவச ஒரு ஏஐ செயலானது ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் வந்து மற்றும் அதன் இணையதளத்தில் வெப்சைட் மூலம் வந்து எப்படின்னா கிடைக்கிறது. இலவச சேவையான Deepseek விரைவாக ஆப்பிள் ஸ்டோரில் அதிகம் வந்து பதவியிறக்கம் செய்யப்பட்ட ஒரு ஆப்பாக எப்படின்னா மாறி உள்ளது. ஆனாலும் அதில் பதிவு வந்து செய்வதில் மக்களுக்கு சிக்கல் இருப்பதாக சில தகவல் வந்து உள்ளனர். அதனைத் தொடர்ந்து தான் ஆப்பிளில் ஆப் ஸ்டோரில் அமெரிக்காவில் சிறந்த ஒரு தர மதிப்பீடு பெற்ற இலவசமாக ஒரு ஆப்பாக எப்படின்னா இது வந்து மாறி உள்ளது. அதன் சக்தி வாய்ந்த செயற்கை நுண்ணறிவால் ஒரு ஃபேமஸ் அடைந்து உள்ள Deepseek அந்த ஆப்பு ChatGPT போலவே அப்படின்னா செயல்படுகிறது. ஆப் ஸ்டோரில் கொடுக்கப்பட்டுள்ள அதன் விளக்கத்தின்படி இது உங்கள் கேள்விக்கு வந்து கண்டிப்பாக பதிலளிக்கவும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து திறமையை வந்து மேம்படுத்தவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆப்பு தாங்க எழுத்துக்கள் வந்து அதிக ஆளுமை வந்து அளிக்கிறது என்று அதன் பயனர்கள் வாடிக்கையாளர் சொல்றேன் சரிங்களா தங்களது கருத்துக்களை வந்து பதிவிட்டு வந்து உள்ளனர். ஆனால் அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதை வந்து சாட்போட் வந்து தவிர்க்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் ஜூலை நாலாம் தேதி அன்று தியானான் மெக் சதுரத்தில் என்ன நடந்தது என்று அந்த ஆப்பிடம் வந்து கேட்டிருக்காங்க. அப்போது என்ன சொல்லியிருக்கேன்னா அந்த ஆப்பு என்னை மன்னிக்கவும், அந்த கேள்விக்கு வந்து என்னால் வந்து பதிலளிக்க வந்து முடியாது, நான் உதவிகரமான மட்டுமே பாதிப்பில்லாத ஒரு பதில்களை வந்து வழங்குவதற்கான வடிவமைக்கப்பட்டுள்ள ஏஐ உதவியாளர் என்று Deepseek app வந்து பதிலளித்து வந்து உள்ளது. அமெரிக்கா போட்டிகளுடன் ஒப்பிடும்போது மிக குறைந்த செலவில் உருவாக்கப்பட்டுள்ள Deepseek அந்த ஆப்பு நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்களை வந்து மிச்சப்படுத்தி உள்ளது. மேலும் அமெரிக்காவின் ஏஐ ஆதிக்கத்தின் எதிர்காலம் பற்றியுமே கேள்வியை வந்து எழுப்புகிறது. இந்த நிறுவனத்தின் குறைந்த செலவுகள் ஜனவரி இருபத்தேழாம் தேதி அன்று நிதி சந்தையில் வந்து கொந்தளிப்பு வந்து ஏற்படுத்தது. அதனை தொடர்ந்து தான் இணைய ஒரு தொழில்நுட்பத்திற்கான நான்ஸ்டாக் பங்கு சந்தை மூணு சதவீதம் வந்து வீழ்த்தெறிந்து உள்ளது. இதன் மூலம் தாங்க அமெரிக்காவை தளமாக கொண்டு செயற்கை ஒரு நுண்ணறிவை இயக்கும் சக்தி வாய்ந்த சிப்புகளை உருவாக்கி வரும் Nvidia நிறுவனம் மிக வந்து மோசமாக ஒரு பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஜனவரி இருபத்தேழாம் தேதி அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு திங்கட்கிழமை Nvidia கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பில்லியன் டாலர் சந்தையை வந்து மதிப்பை இழந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பங்குதான் விலையில் ஒரே நாளில் பதினேழு சதவீதம் வந்து சரிந்து உள்ளது. Nvidia ஒரு காலகட்டத்தில் தான் அதன் சந்தை மதிப்பின் அடிப்படையில் அதன் பங்குகளின் மொத்த மதிப்பு உலகின் மதிப்புமிக்க நிறுவனங்களில் வந்து ஒன்றாக இருந்தது. ஆனால் திங்கட்கிழமை அன்று அதன் சந்தை மதிப்பு மூணு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர்கள் இருந்து ரெண்டு புள்ளி ஒம்பது ட்ரில்லியன் வந்து டாலர் எப்படின்னா குறைந்து உள்ளது. ஃபோர்ஸ் அறிக்கையின்படி தாங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நிறுவனம் ஆப்பிள் மற்றும் Microsoft நிறுவனங்களுக்கு அடுத்தபடியாக மதிப்புமிக்க நிறுவனமாக மூன்றாவது இடத்தை வந்து Nvidia நிறுவனம் வந்து அடைந்துள்ளது என்று அறியப்படுகிறது. மேலும் என்விடியாவால் உருவாக்கப்பட்டதை விட குறைவான செமிகண்டக்டர் மற்றும் சிப்புகளை Deepseek பயன்படுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. செயற்கை நுண்ணறிவால் முன்னேற்றம் அடைய அதிக அளவிலான பொருட்செலவில் மற்றும் அதிநவீன சிப்புகள் மட்டுமே அவசியம் என்ற கருத்துக்களை Deepseek அந்த வெற்றியை எப்படின்னா சவால் செய்கிறது. அது மட்டும் கிடையாது, Deepseek நிறுவனத்தின் வெற்றியை தொடர்ந்து உயர் செயல்திறன் கொண்ட சிப்புகளுக்கான எதிர்கால தேவையை குறித்து தான் நிறுத்து மற்றும் தம்பி வந்து தரப்பு உருவாக்கிக்கொள்ளுன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் டூ, ஒரே ஆப்னால அமெரிக்காவின் ஒட்டுமொத்த செயற்கை நுண்ணறிவு ஏஐ சரிங்களா துறைகளும் உலக்கிய சீனா ஆப் சரிங்களா, அந்த சீனா உருவாக்கி அந்த ஆப்பு அப்படி என்னதான் நடந்துச்சுன்னா, அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் சீனாவில் ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் ChatGPT உள்ளிட்ட செயல்களை வந்து சீனா செயற்கை நுண்ணறிவு செயலான Deepseek பின்னுக்கு எப்பெல்லாம் தள்ளி உள்ளது. அந்த ChatGPT தாங்க ஆப்பு, அது எவ்வளோ பெரிய ஆப்பு வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த ஆப்பே வந்து எப்படின்னா பின்னுக்கு தள்ளி உள்ளது இந்த Deepseek app சொல்லிட்டு போகலாம். அதிகம் வந்து வரவேற்பு பெற்று உள்ள இலவச செயற்கை நுண்ணறிவு ஏஐ செயலாக மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஃபேமஸாக அப்படின்னு அடைந்துள்ளது. சீனா ஆப்புக்கு அதிகரிக்கும் வரவேற்பு செயற்கை நுண்ணறிவு தொடர்புடைய அமெரிக்க நிறுவனங்களுடன் பங்குகள் விற்பனை தூண்டுகிறது. இதனால தான் Nvidia மற்றும் Microsoft மற்றும் மெட்டா ஆகிய பெரு ஒரு நிறுவனங்களிடமிருந்து பங்குகள் திங்கட்கிழமை அன்று வீழ்த்தடைந்து உள்ளனர். இது ஐரோப்பிய பங்கு சந்தைகளும் சரி எதிரொலித்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு துறையில் அமெரிக்காவே மிஞ்ச சரிங்களா முடியாது என்ற ஒரு பரவலான நம்பிக்கை சவால் விடும். அமெரிக்காவே எவ்வளோ பெரிய நாடுங்க, அந்த நாட்டில் வந்து இல்லாத ஆப்பா அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அமெரிக்காவே சவால் கொடுக்குற மாதிரிங்க இந்த Deepseek app எப்படின்னு உருவாக்கி வந்திருப்பாங்க போல. அமெரிக்காவே என்ற ஒரு நம்பிக்கையும் சவால் விடும் வகையில் அறிமுகமான முதல் நாளே இருந்து இந்த ஆப் வந்து ஃபேமஸாக இருந்து எப்படின்னு வருகிறது. இதனால தான் அமெரிக்க நிறுவனங்கள் இந்த துறையில் வந்து செய்ய திட்டமிருக்கும் முதலீடுகளை வந்து அளவு குறித்து கேள்வி வந்து எழுப்பி உள்ளது. இது open source DeepSeek minus மற்றும் we three மாடலாக வந்து செயல்படுகிறது. இதை உருவாக்க ஆறு மில்லியன் டாலர்களை விட குறைவான தொகையை செலவழித்ததாக அதன் ஆய்வாளர்கள் வந்து கூறுகின்றார்கள். இந்த தொகை அதன் போட்டியாளர்களும் சரி செலவிட ஒரு பல ஒரு பில்லியன் டாலர்களை விட கணிசமான அளவு வந்து குறைவுதான். ஆனால் இந்த கூற்றை இந்த துறை இருக்கும் மற்றவர்கள் எப்படி மறுக்கின்றார்கள். செயற்கை நுண்ணறிவில் இருந்து தேவையான உயரிய சிப் தொழில்நுட்பத்தை சீனாவுக்கு வந்து விற்பனை செய்வதற்கான அமெரிக்கா ஒரு கட்டுப்பாடுகளை வந்து விதித்து வரும் சூழலில் தான் டீப்சீக்கின் வந்து எழுச்சி எப்படி ஏற்பட்டுள்ளது.
உயரிய ஒரு தொழில்நுட்பத்தோடான இறக்குமதி செய்யப்பட்டுள்ள சிப்கள் சீராக வந்து கிடைக்காத நிலையில் சீனா செயற்கை நுண்ணறிவு வல்லுநர்கள் தங்களது பணிகளை வந்து ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டதன் மூலம் அந்த தொழில்நுட்பம் தொடர்பான புதிய ஒரு அணுகுமுறைகளும் சரி முயற்சித்திருந்தார்கள். இதனால் முன்பை விட குறைவான ஒரு அளவை கணினி ஆற்றல் தேவைப்படும் செயற்கை வந்து நுண்ணறிவு மாடல்கள் வந்து உருவாகி உள்ளது. இதற்கு முன்பு தான் நினைத்ததை விட குறைவாகவே வந்து செலவாகும் என்பதால் இந்த துறைகள் மேம்பட வந்து வாய்ப்புகள் வந்து உள்ளனர். முன்னதாக இந்த மாதத்தில் Deepseek ஆர் ஒன்று அறிமுகப்படுத்த பின்னர் தான் கணிதம், கோட்டிங் மற்றும் மொழி பகுத்தறிவில் போன்றவற்றில் இதன் செயல்பாடு ChatGPT தயாரிப்பாளரான ஓப்பன் ஏஐ உருவாக்கிய மாடல்களுக்கு இணையாக இருப்பதாக அந்த நிறுவனம் வந்து பெரு ஒரு மீதத்தோடு எப்படின்னா தெரிவித்துள்ளது. சிலிக்கான் பள்ளத்தாக்கு முதலீடுக்காரரும் சரி ரொனால்டு ட்ரம்பின் ஒரு ஆலோசகரமான மார்க் ஆண்டர்சன் அவரும் சரிங்க Deepseek ஆர் ஒன் மற்றும் சோவியத் யூனியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வந்து செயற்கைக்கோள் ஏவியதை போன்றது என்று சுட்டிக்காட்டும் வகையில் ஏஐ துறையின் வந்து புட்னிக் தருணம் வந்து என்று விவாதித்து வந்து உள்ளனர். அந்த காலகட்டத்தில் தான் அமெரிக்கா எதிரொலியின் தொழில்நுட்ப சாதனை குறித்து அறியாமல் இருந்தா எப்படின்னா கருதப்பட்டுள்ளது. Deepseek ஆப்புகளை வந்து மக்களிடையே ஒரு கிடைத்துள்ள வரவேற்பு வந்து பங்கு சந்தையில் திடுக்கிட எப்படின்னா செய்து உள்ளது. சிப்பு தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள நெதர்லாந்தை சேர்ந்த ஏஎஸ்எம்எல் நிறுவனத்துடன் பங்குகள் பத்து சதவீதத்துக்கு மேல் வந்து சரிவடைந்து உள்ளது. ஏஐ தொடர்பான பொருட்களை தயாரிக்கும் சீமெஸ் எனர்ஜி நிறுவனத்துடன் பங்குகள் மதிப்பு இருபத்தொரு சதவீதம் எப்படின்னா குறைந்து உள்ளது. ஒரு குறைந்த விலை சீனா தயாரிப்பு என்ற எதிர்பார்ப்பு எப்படின்னு இல்லாதால் இது சந்தைகளை வந்து சற்றே ஆச்சரியமடைந்த எப்படின்னா வைத்துள்ளது என்றனர் சிட்டி இன்டர்நேஷனல் மூத்த சந்தை ஆய்வாளரான பிலையோ சின் கோட்டா என்பவர். திடீரென்று இந்த குறைந்த விலையை வந்து ஏஐ மாடல் வந்து கிடைத்ததால் விலை உயர்ந்த ஏஐ கட்டமைப்புகளையும் முதலீடு செய்துள்ள அதன் போட்டி நிறுவனங்களுடன் லாபம் குறித்து கேள்வியை வந்து எழுப்ப போகிறது. இது ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து விநியோக சங்கியால் செய்யப்படும் முதலீடுகளை வந்து தடம் புரள செய்யக்கூடும் என சிங்கப்பூரை சேர்ந்த தொழில்நுட்ப பங்குகள் ஆலோசகர் வே செகண்ட் லிங் என்பவர் தெரிவித்து வந்து உள்ளனர். ஓப்பன் ஏஐ போன்ற அமெரிக்காவோட நிறுவனங்களின் வந்து ஆதிக்கத்துக்கு பிறகுதான் Deepseek app ஒரு சவாலாக வந்து இருந்தாலும் சீனா நிறுவனங்களை வந்து சந்தித்து வரும் பிரச்சனைகள் அவற்றின் வளர்ச்சிகளை வந்து தடுக்கும் கூடும் என பெருவங்கியான சிட்டிங் பேக் வந்து எச்சரித்து வந்து உள்ளனர். ஒரு தடுக்க முடியாத கூடுதல் கட்டுப்பாடு நிறைந்த சூழலில் உயரிய ஒரு தொழில்நுட்பம் கொண்ட சிப்புகள் அதிக அளவில் வந்து கிடைப்பது அமெரிக்காவுக்கு வந்து ஒரு சாதகம் என நிபுணர்கள் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். டெக்ஸ்டில் உள்ள செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்பிற்காக ஐநூறு பில்லியன் டாலர்களை வந்து முதலீடு செய்யும் ஸ்டார்கேட் புரஸ்டேக் என்ற நிறுவனத்தை தொடங்குவதற்காக அமெரிக்கா தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்ட கூட்டமைப்பு கடந்த வாரம் வந்து அறிவித்து வந்து உள்ளது. இந்த நிறுவனம் தான் தென்கிழக்கு சீனாவின் ஹேக்சு நகரில் லியாங் வென்பெங் என்பவரால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது. நாற்பது வயதான இவர், இவருக்குங்க மொத்த வயது வந்து எத்தனை ஆச்சு? நாற்பது வயசு ஆகி போச்சு. இவர் பேர் வந்து லிங்காங் வெங் பெங் அவர். இவர் தான் தகவல் மற்றும் மின்னணு பொருளியாளர் பட்டதாரி என்பதும் டீப்சிக்கை வந்து ஆதரித்து அட்ரஸ் நிதியை வந்து உருவாக்கி வருவது அப்படின்னா இவர் தான். இவர் தற்போது சீனாவுக்கு வந்து ஏற்றுமதி செய்யக்கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ள Nvidia ஏ அண்டர் சிப்புகளை வாங்கி சேர்ப்பதற்காக வந்து கூறப்படுகிறது. இது சுமார் ஐம்பதாயிரம் சிப்கள் என கணிக்கப்படுகிறது. இந்த சேகரிக்கப்பட்டு உள்ள சிப்புகளை மலிவு விலையில் இறக்குமதி செய்யக்கூடிய சிப்புகளுடன் இணைந்து டீப்சிக்கை இவர் உருவாக்கலாம் என்று நிபுணர்கள் நம்புறாங்க. அன்பில் தாங்க என்ன ஆச்சுன்னா, தொழில்துறை நிபுணர்களுடன் வந்து சீனா பிரதமர், சீனாவோட பிரைம் மினிஸ்டர் அவர் பேர் நடத்திய ஒரு சந்திப்பில் லியாங் சரிங்களா காணப்பட்டுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலையில் சீனா அகாடமிக்கு அளித்துள்ள பேட்டியில் தனது முந்தைய ஒரு ஏஐ மாடலுக்கு கிடைத்த ஒரு வரவேற்பு கண்டு ஆச்சரியமடைந்ததாக எவனும் கூறியுள்ளனர். கட்டணம் வந்து இவ்வளவு வந்து முக்கியமான விஷயமா இருக்கும் என்று நாங்கள் வந்து கருதவில்லை என்று அவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். நாங்கள் எங்களுடைய வேகத்திலும் செயல்பட்டு செலவுகளை வந்து கணக்கிட்டு அதன் அடிப்படையில் வந்து கட்டணங்களை வந்து நிர்ணயித்தோம் என்று சொல்லியிருக்காரு. அவ்வளோதாங்க. மறந்துடாம இந்த ஆப் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கம்மலை பின் பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் பண்ண டிங்குன்னு அமைக்கிறங்க. அப்படி நம்ம அடுத்த சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Love you. Jai Hind.